அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துக்கிற பூமி வந்து ஒரு நாலரை ஏக்கரா அருமையான ஒரு தோப்புங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் நாலரை ஏக்கராங்க. தார் ரோடு பேசிங்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. அளவு வயசு மரமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தனி கிணறு வந்துடுங்க. தண்ணி பாருங்க, மேலே ஆள் இருக்குது. எண்பது அடி கிணறுங்க. ரெண்டு போருங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுங்க. நல்லா அளவு வயசு மரமுங்க. பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்துடுதுங்க. ஜல மூலையில் தொட்டி, சி தலை மூலையில் கிணறு, போரு, நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சுற்றியுமே ஃபென்சிங்கு, போரு, சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சின்ன ரூம் வந்துருங்க. கம்ப்ரஸர் ரூமு மாதிரி வச்சுருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இல்லை இதுக்குள்ளேயே வந்து கோழி பண்ணை இன்னும் ஒன்று இருந்தாலும் போட்டுக்கலாங்க. கிழமாக்கி இல்லைங்க பூமி. நல்லா உரம் மரமெல்லாம் போட்டு நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இருக்குதுங்க. குடிநீர் கலெக்ஷன் வேணாலும் ரோட்டொட்டியே போகுதுங்க. தார் ரோடு பேசிங்லேயே வாங்கிக்கலாமுங்க. ஒரு சின்ன ரூம் போட்டிங்கன்னா ஜம்முன்னு வந்து தங்கி இருக்கலாங்க. தடம் பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே காயெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஜம்முன்னு காட்டுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்காங்க. அளவு வயசு மரமுங்க.
இந்த பூமியோட விலைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு நாற்பத்தாறு ரூபா கண்டிஷன் கொடுத்துருவாருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்குங்க. தார் ரோடு பேசிங்கில் பிஏபி பாசன வசதியோட தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போர் வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. வெறுங்காடே ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டுருக்கிற ஏரியாவில் குறைந்த விலையில் ஒரு தென்னந்தோப்பு வந்திருக்குதுங்க. இந்த தோப்பு தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூத்தொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.